Maveeran News Channel.
வணக்கம். இந்து மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் வே. மலைக்கோட்டை தர்மா மற்றும் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் துரை ஆறுமுகம், இந்து கூட்டமைப்பு ஹரி அவர்கள் மற்றும் இந்து மகா சபா வருகின்ற 25ஆம் தேதி பழனி மலையில் உள்ள ஞான தண்டாபாயினிடம் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் பங்களாதேஷ் மக்களை, இந்து மக்களை காப்பாற்ற வேண்டியும் இந்திய மாநில அரசுகள் அவர்களுக்கு சட்டசபையிலும் பாராளுமன்றத்திலும் குரல் கொடுத்து தீர்மானம் நிறைவேற்றி பங்களாதேஷ் மக்களை காப்பாற்றி அந்த பங்களாதேசத்தை இந்தியாவிடம் இணைக்க வேண்டும் என்று பழனி ஞான தண்டாயுதபாணி முருகப்பெருமானிடம் கோரிக்கை மனு அளிக்க உள்ளோம் வருகின்ற 25ஆம் தேதி. அதேபோல் பழனி மலையில் நடக்கின்ற முத்தமிழ் முருகப்பெருமானுடைய பக்தர்கள் மாநாடு நடக்கப்பெற உள்ளது. அதற்கு இந்து மக்கள் கட்சி அனைத்து இந்து அமைப்பு கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் மிகப்பெரிய இந்து நலத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த மாநாட்டில் எங்களுக்கு சேகர் பாபு அழைத்தாலும் நாங்கள் அந்த மாநாட்டில் வந்து சேவை செஞ்சு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆனால் அந்த மாநாட்டுக்கும் எங்களுக்கு எதிர்ப்பு கிடையாது. ஆனால் அதில் ஆன்மீக பேச்சாளரான சுகி செல்வம் என்பவர் வந்து சுகி சிவம் என்பவர் வந்து அதில் வந்து கருத்தரங்க இருக்கிறார். அவர் வந்தால் நாங்கள் இந்து மக்கள் கட்சி சார்பாகவும் மற்றும் இந்து கூட்டமைப்பு சார்பாகவும் நாங்கள் வந்து பகிரங்கமாக நாங்கள் நேரடியாகவே கருப்பு கொடி நாங்கள் காமிப்போம். ஏன் அந்த கருப்பு கொடி காமிக்கிறோம்னா, சுகி சிவம் அவர்கள் அத்தி வரதற்கு புத்தி வராதா என்று கேட்டார். மற்றும் தமிழக ஆதீனங்களை தவறுதலாக பேசியிருக்கிறாரு. அதே போல் வந்து நம்மளுடைய தமிழன் கலாச்சாரமான குலதெய்வ வழிபாடை வந்து ஒரு கேவலமாக பேசியிருக்கிறாரு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழனி மலையில் உள்ள உயர் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்திருக்கு, இந்துக்களை தவிர மற்ற யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி அதில் ஒரு உத்தரவு இருக்கு. அதவே வந்து தமிழக மக்களிடம் வந்து ஒரு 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 கெட்ட சிந்தனையில் வந்து ஒரு செயலை பரப்பிட்டு இருக்காரு. அதனால நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சுகி சிவம் என்பவர் பன்றி குணம் படைத்தவர்கள். முருக பக்தர்களே, முருக பக்தர்களே, முருக பக்தர்களே, சுகி சிவம் அவர்கள் பன்றி குணம் படைத்தவர்கள். இவர் முருகல் பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளாமா? இந்து நலத்துறை அமைச்சருக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். சுகி சிவம் வந்தால் இந்து மக்கள் கட்சி மற்றும் இந்து கூட்டமைப்பு சார்பாக பகிரங்கமாக கருப்பு கொடி காட்டப்படும். அதேபோல் இன்று முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள் நாணயம் வெளியிட்டுள்ளது. அந்த நாணயத்துக்கு வந்து ராஜ்நாத் சிங் வந்திருக்கிறார் மற்றும் மாநில தலைவர் bjp மாநில தலைவர் அண்ணாமலை அவர் சென்றிருக்கிறார். இதை வந்து எடப்பாடி அவர்கள் ஏதோ மறைமுக தொடர்பு, இது கள்ள தொடர்பு மாதிரி அவருக்கு சித்தரிக்கிறாரு. அவர் நான் முழுக்க முழுக்க சொல்றேன், திராவிட கழகத்திலோட போன தடவை வந்து நம்ம விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எம்எல்ஏக்கு நிற்க முடியாம இதே திமுகவிடம் வந்து பணத்தை பெற்றுக்கொண்டு வேட்பாளர் நிப்பாட்டலை. உங்களுக்கு அவங்களுக்கு தான் கள்ள கூட்டணி. நாங்கள் இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு நாங்கள் போக மாட்டோம். அவங்களுடைய கொள்கை வேற, எங்களுடைய கொள்கை வேற. அதே போல் வந்து இந்த இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள்ட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். பழனி மலையில் முருகப்பெருமானிடம் வந்து நீங்கள் வந்து ஒரு முத்தமிழ் மாநாடு நடத்துறீங்க. ஆனால் லோக்கலில் வந்து சாது சண்முக அடிகள் பழனி ஆதீனம் சொல்லி இருக்காங்க. அதே போல போன புலிப்பாணி சித்தர் அவரும் இருக்காரு. அவரெல்லாம் நீங்க அழைக்கல. அப்ப நீங்க வெளியில கூட்டிட்டு வர ஆளை வந்து அழைச்சி என்ன செய்ய போறீங்க? இவங்களெல்லாம் நீங்க அழைக்கணும். அதே போல இந்த பழனி மாநாடு முத்தமிழ் முருகப்பெருமானுடைய மாநாட்டில் வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து கலந்து கொண்டணும். இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கலந்து கொண்டு முருகப்பெருமான் அருள் பெற வேண்டி நாங்கள் அனைத்து இந்து அமைப்பு கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் வரவேற்கிறோம். எது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்.
Maveeran News Channel இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.